நீங்கள் இது படிச்சீங்க போர்டு மேலே சொக்கநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு,
ம் ம் அங்கேயே தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு போட்டுருச்சு.
அதுக்கு அடுத்த போர்டு பார்த்தீங்கன்னா போடி நாயக்கனூர் நகராட்சி.
மேலச்சொக்கநாதபுரம்.
சிக்கன் இங்கே வாங்கிக்கலாமா?
ம்.
நீங்க என்ன குத்திங்க நேற்று?
தூக்கம் சாப்பிட்றீங்களா?
சுக்கு காப்பி போட்டுருவோம்.
போட்டுரு. சூப்பராக இருந்துச்சுல நேற்று சாப்பிட.
என்ன
நேற்று குடிச்சோம், என்ன குடிச்சோம் ஈவினிங்?
கேட்கலான்னு இருந்தேன்.
எனக்கு அதெல்லாம் ஞாபகத்துல
நன்றி நன்றி.
சார் போடி ஸ்பெஷலா?
வாங்க.
சுக்குமல்லி போடி ஸ்பெஷலா அப்போ?
சுக்குமல்லியா சூப்பராக இருக்குது.
ஆ சார் எப்படி டேஸ்ட் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
நிறைய நிறைய இடத்துல சுக்குமல்லி காப்பி குடிச்சிருக்கேன்.
நாங்கள் ஏமாத்தாலே எடுத்துக்கிட்டான். ஆமாம்,
ஆ
இது டேஸ்ட்டே செம்மையாக இருக்குது.
ஆமாம்.
இல்லை
அந்த துளசியோட வாசனை வேற வருது.
ஆ
அப்படியா?
சூப்பராக இருக்குது.
சுக்குமல்லி மாதிரி தெரியலையா சார்?
ஆ,
காட் ப்ராமிஸாக சுக்குமல்லி காப்பி தான்.
அப்படியா?
செம்ம டேஸ்ட்.
ஆ நேத்தா குடிச்சா?
நேற்று தான் குடிச்சீங்க.
நேற்று எத்தனை ஞாபகம் இல்லை, அது அது வேறு.
மாப்பிள்ள எனக்கு ஞாபகம் இல்லை.
நீ இந்த இடத்துல வந்து உட்காந்த ஞாபகம் இருக்கா நேற்று? அதையாவது
அம்மா
நேற்று இந்த இடத்துல ஏதோ உட்காந்துமே.
கொஞ்சம் தாங்க.
அம்மா
எனக்கா?
அம்மா அடி,
ஆமாம் ஐயா.
சூடாக இருக்கு.
அம்மா அடி,
ஓகே,
இன்னொன்று குடிச்ச மாப்பிள்ள
இங்கதான் கேட்டு குடிக்கணும்.
சுக்குமல்லி காப்பி போடி ஸ்பெஷலு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வாங்கி வாங்கி பிளான் பண்ணிட்டேன்.
இல்லை, ஆதரவுக்கு யார் கையில் இல்லை? எப்போ நான் வரேன் உங்களுக்கு ஆதரவு.
இறங்கி இருக்குடே. இல்ல
பார்த்துக்கல, எத்தனை பேர் இருந்தாலும். ஆ ஆமாம்,
எவ்வளோ டைம் வச்சிருக்கா? துளசி தான்
Wow, it's really super.
முதல்ல சுக்குமணி சாப்பிடுங்க. இல்லை, ஆதரவுக்கு யார் கையில் இல்லை? எப்போ நான் வரேன் உங்களுக்கு ஆதரவு.
இறங்கி இருக்குடே. இல்ல
பார்த்துக்கல, எத்தனை பேர் இருந்தாலும்.
இன்னும் ஒரு தாத்தா சாப்பிட்டு போனார். அவரை பார்த்து சொல்றது அவர் வாங்கி கொடுத்தா அவருக்கு
நல்ல வேலை அவர் இல்லை, என்ன தூணு பிடிச்சி மூஞ்சி.
மாப்பிள்ள பக்கத்துல இருக்க நானும் மாட்டிருப்பேன் மாப்பிள்ள வழியா வச்சு.
ஆமாம், அவர் மச்சான் அப்புறம் மாமனுக்கு அடி வரப்ப மச்சான் சேர்த்தா நடிவாங்கண்ணா.
சுக்குமல்லி அவரு நின்னுந்தாரு. அவர் தான் அண்ணான்னு கூப்பிட்டேன். அண்ணான்னு கூப்பிட்டதுக்கு என்ன அண்ணான்னு தானே கூப்பிட்டான்.
என்ன கூப்பிட்டு உங்களுக்கே தெரியல.
என்ன ஆமாம், அவர் வயசு என்ன ஆகுது, நீங்கள் என்ன அண்ணான்னு கூப்பிட்றீங்க அப்படின்னு யாரை கேட்டீங்க? அதெல்லாம் அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
யாரு
நேற்று ஒரு தாத்தா நின்னுந்தாருங்க.
அவரா?
என்னய்யா தாத்தான்ற அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டேன்ற?
இல்லை சார், வெளியில நின்றுட்டு இருந்தாரு.
ஆ அவரு
எடுக்கல எடுக்கல. சண்டே நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். சண்டே தான் சார் நாங்கள் கொஞ்சம் நாங்கள் இப்போ பிளான் பண்ணியிருந்தோம் ஒர்க்குக்கு. போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டானு.
லே இங்கிட்டு ஒன்று புள்ள கரண்டுக்குள்ள பட்டபடி
மெஷின் க்ளீன் பண்ணுற மேக்னெட் மெஷின்.
கட் ஆகிடுல்ல?
கட்டாயம் மாப்பிள்ள உள்ளுக்கு வந்து சுருட்டி வச்சிருப்பாங்க. கட்டாய கட்டாய வந்துட்டே இருக்கும்.
சார் ஓரமா வாங்க. சரி நான் போறேன்.
சரி ஓகேண்ணா.
சரி, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, நன்றி.
சரி, பார்த்து வாங்க.
துப்பாக்கி வச்சிருக்க, துப்பாக்கி வச்சிருக்க, பரவாயில்லையா? இந்த துப்பாக்கி நீங்கள் வரலன்னாலும் சுடுவோம்.
எப்படி நல்லா இருக்குதா?
அவங்க வச்சிருக்க துப்பாக்கி.
வா போடி போடிக்கார்.
அதில் நடந்து போகணும். சோலையூர்
சோலையா இருக்குமா?
நல்ல சோலையாக இருக்கும். சோலையாக இருக்கனால தான் அது பேர் சோலையூர்.
ஓ சூப்பர்
அது ஒரு நல்ல வில்லேஜ். அது
சார். சிட்டிக்குள்ளே தான் சார் சூடாக இருக்குது, ஆனால் செம்மையாக இருக்குது சார். இங்கே forest குள்ளே வந்துட்டா கூலிங்கா.
வந்துடும் அது.
நல்லா மழை பெஞ்சிருக்க நேற்றுக்கு.
மழை பெஞ்சிருக்கு. நேற்று பெஞ்ச மழை வேற மாதிரி சார்.
அப்ப நேத்துக்கு இங்கிட்ட வந்தோம் நம்ம.
ஆமாம்,
ஆமாம்மா அப்படி கேட்ட நீ.
விடிய விடிய கதை கேட்டு விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பூஜையே.
சரி சொன்ன மாதிரி ஏமாம்மா இப்படி கேட்குற, ஒரே வெக்க வெக்கமாக இருக்கும்.
நானும் பைக் நிப்பாட்டு வீட்டுக்கு போயிட்டோம். மறுநாள்
முனீஸ்வரர்
சாமி கும்பிடணும். செப்பலாம் விட்டு முனீஸ்வரர் குலதெய்வம்.
அதே அவங்க பார்த்துருப்பாங்க.
நேற்று நைட்டு விழுந்திருக்கு.
ஓ தேவர் மாப்பிள்ள.
அந்த அதுதான்
ஆத்தாடி கத்தி கத்தி வச்சுக்கிறானுங்கப்பா.
காணும் காணும் எங்கே வருது?
ஃபார்ம் ஹவுஸுங்க இது.
சார் என்ன மண்டியெல்லாம் விட்டு நிறைய பேர் போயிட்டு வராங்களோ?
இந்த
இல்லை, அங்கே நிப்பாட்டி.
மைனா படம் எடுத்தாங்களே.
நல்லா பாடுறியா? பாடு மச்சான்.
ஆடி போனாவணி நீ ஆள மயக்கும் தாவணி. நல்லா இல்லை வாய்ஸ்.
சூப்பராக இருக்கியா?
போயா.
ஆமாம் ஆமாம். இதான் கொட்டைப்பாக்கு. எடுத்துக்க வேணும் ஒன்று
பாக்கு தலையா
காட்டு. வா. காட்டில் புளியங்காய் எப்படி பழுத்துருக்கு பாரு. பார்த்தியா எவ்வளோ பெரிய ஸ்பைடர்னு? என்னாச்சு? எங்க இன்னும் போகணும். ஃபால்ஸ் பேரே இல்லை. வனப்பகுதிக்குள் குளிக்கவும் மது அருந்தவும் பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு செல்லவும் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துமீறி வனப்பகுதிக்குள் நுழைந்தால் தமிழ்நாட்டு வனச்சட்டம் 1882 படி தண்டிக்கப்படுவீர்கள். போடி வனச்சரக அலுவலர் போடி, தேனி மாவட்ட வன அலுவலர் தேனி.
இத்தனை எறும்பு காலுக்குள்ள நிக்குது, கடிக்க சொரணையே இல்லை எனக்கு.
இது வந்துட்டு எறும்பு சைவமாக இருக்கும். சைவ
சார் சொன்ன மாதிரி சைவமாக இருக்கும் எறும்பு.
இந்த ஆட்டுக்குட்டியை வந்து சமைச்சு சாப்பிட்டு இருக்கும்.
செமையாக இருக்கும்.
ரொம்ப
கால் மட்டும்
என்ன கோவில் சார் இது?
இது வந்து ஊத்தாம்பாறை கருப்புசாமி.
கருப்சாமி கோயில்.
கருப்புசாமி தான் இங்கே நிறைய பேர்.
ஊத்தாம்பாறை கருப்புசாமி
இந்த ஏரியா ஊத்தம்பாறை இல்லை?
ஊத்தாம்பாறையத்தில் இருக்கனால இது பேர் ஊத்தாம்பாறை கருப்புசாமி கோயில்னு பேர்.
ஊத்தாம்பாறைனா என்ன அர்த்தம்? ஊர்.
ஊத்தாம்பாறைங்கிற ஊத்துகள் அதிகமாக இருக்குது, பாறைகள் ஜாஸ்தி.
ஓ, ஊற்று. அது சரி சரி சரி,
ஊற்றாம்பாறைங்கிறது ஊத்தாம்பாறையாக மாறிடுச்சு,
மாறிடுச்சு, நாளடைவில் மருவி விட்டது.
மருவி விட்டது.
Okay okay. இப்போ நம்ம பார்க்குறது ஃபால்ஸு கூட ஊத்தாம்பாறை ஃபால்ஸ் தானா?
ஆமாம்
ஓகே, அது இருக்கட்டும். ஆனால் உள்ளே போகிறதுக்கு தடை வச்சுருக்காங்க.
ஆமாம்.
Then how நம்ம போகிறது?
இது வந்துட்டு என்ன அப்படின்னா, தனியார் தோட்டங்களை விட forest லேண்டு இங்கே அதிகம்.
ஓகே,
ஸோ அத்துமீறி அந்நியர்கள் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ஃபாரஸ்டோட ரூல்ஸ், forest அதாவது என்ன வனச்சட்டம் இருக்குல்ல, 1882 வனச்சட்டத்துப்படி அடுத்து வந்து அதாவது தனியார் தோட்டங்கள் தவிர மற்றவங்க உள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடை போட்டிருக்காங்க.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா மேலே நம்ம தோட்டத்துக்கு மேலே போகிறோம்.
ஓகே. ஏன்னா வர வழியில் அந்த தோட்டத்தில் கேட்டாங்க, எங்கே சார் போகிறீங்க அப்படின்னு.
ஆ ம்
மேலே தோட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம்
தோடன்னு சொன்னோன்னா அவங்க சைலண்ட் ஆகிட்டாங்க.
ம்.
தோடன்னு சொன்னோன்னா அவங்க சைலண்ட் ஆகிட்டாங்க. என்ன எனர்ஜிலாம் போச்சா?
ஏம்ல
இன்னும் அடிவாரத்துக்கே நம்ம வரல.
ஏமா?
இன்னும் போக வேண்டியது இருக்குது.